இனி வருகின்ற காலம் உங்களுக்கு நன்மை நிறைந்த காலமாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது கடகராசி. இந்த கடகராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த கடகராசி அன்பர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்க்கலாம். பனிரெண்டு ராசியிலேயே அதிக அளவு ரொம்ப நேர்மையாகவும் விசுவாசமாகவும் உள்ள ஒரு ராசி அப்படின்னா அந்த கடகராசியை சொல்லலாம். ரொம்ப சென்சிட்டிவானவங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரன் என்பதனால ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. ஒரு சத்தம் போட்டு பேசுகிறதையோ சத்தம் போட்டு சிரிக்கிறதையோ கூட சத்தமாக செய்ய மாட்டாங்க. ரொம்ப அமைதியாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கடகராசிக்காரங்க சட்டுன்னு யாருக்கிட்டையுமே ஒட்ட மாட்டாங்க, எல்லாருக்கிட்டையும் பழக மாட்டாங்க. கொஞ்சம் நிதானமாக தான் பழகுவாங்க. அப்படி பழகிட்டாங்க அப்படின்னா அவங்கள விட்டு பிரியறதுக்கு மனமே வராது. ரொம்ப ஞாபக கூர்மையும் ரொம்ப புத்திசாலியாகவும் இருப்பாங்க. ஒவ்வொரு பிரச்சனையும் எப்படி கையாளணும் அப்படின்னு நினச்சி அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. தாய் தந்தையாரை அதிகம் நேசிக்கக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. உடன் பிறப்புகளால் பெரும்பாலும் இவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எப்பவுமே கடகராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா தன்னுடைய கடமையை கரெக்டாக முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கே போவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு முன்னாடி அல்லது இளைய சகோதரர் சகோதரி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய திருமணத்தை நடத்தி முடிச்சுட்டு அவங்களுடைய கடமையை கரெக்டாக செய்துட்டு தான் இவங்க இந்த கடகராசி அன்பர்கள் திருமணம் செய்துக்குவாங்க. பெரும்பாலும் அப்படி தான் நடக்கும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற பதினைந்து நாட்களுமே ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுவரை இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. சின்ன சின்ன தடைகள் வந்தாலுமே கூட நீங்கள் முயற்சி பண்ணி அதை வெற்றியாக மாற்றிடுவீங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரித்தும் குரு பகவானால் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு லாபம் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வரன் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கிறவங்க கூட இந்த டைமு முயற்சி பண்ணிங்கன்னா டக்குன்னு வரன் அமைஞ்சிரும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. பொருளாதாரத்தில் இந்த நெருக்கடியும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடன்காரங்களால் ஏற்பட்ட அந்த பிரச்சனையும் நெருக்கடியும் குறைய ஆரம்பிக்கும். இனி உங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக முன்னேற ஆரம்பிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சேமிப்பும் உயரப்போகுது. அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. செவ்வாய் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்ற விஷயத்திற்காக கொஞ்சம் செலவுகள் அதிகமாக செய்வீங்க. அதற்கான யோகம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட செலவுகளை கொஞ்சம் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது நல்லது. அதே மாதிரி சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதனால வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு பேசியே சரி செஞ்சிருவீங்க அப்படின்னா கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் பெரிய பிரச்சனையாகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. நீண்ட நாட்களாக நீங்கள் இதை செய்யணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த கனவு கூட நனவாகக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உழைப்பால் உயரக்கூடிய ஒரு நாட்கள் அப்படின்னா இதை சொல்லலாம். உழைச்சி முன்னுக்கு வருவீங்க. உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விவசாயிகளை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கூடுதலாக உழைப்பு போட்டிங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே சிந்தித்து செயல்படுங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் ரொம்ப அதிர்ஷ்டமான நாட்கள் அமையும். உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால, லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதனால இதுநாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. உத்தியோகத்தில் தொழிலில் இருந்த பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலை இல்லாத இருக்கிறவங்க வேலை தேடுறீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால குடும்பத்தினர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அரசு பணியில் இருக்கிறவங்க உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த டைமு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. செவ்வாய் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது என்றாலும் கூட நீண்ட நாளாக நோய்வாய்ப்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த நோயிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது நம்மளுடைய பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை பர்மனெண்ட்டாக உங்களை விட்டு விலக போகுது அப்படின்னே சொல்லலாம். கேது பகவான் உங்களை உச்சத்துக்கே கொண்டு போற போகிறார். ரொம்ப உற்சாகமாக செயல்பட போகிறீங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப வேகமாகவும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் சிந்தித்தும் செயல்படுவீங்க. அதனால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக அமைந்திருக்கு. குழந்தைகளோட நலனுக்காக சில முக்கிய முடிவுகள்லாம் இந்த டைம் எடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பூர்வீக சொத்துல கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப செய்தி, ஒரு சுப செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய இடம், வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. மாணவர்களை மட்டும் கொஞ்சம் படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்க சொல்லுங்கள். வேலை வாய்ப்பிற்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய தொழில் தொடங்குவீங்க. அதுவும் நல்ல ஒரு லாபகரமாக அமையும். வெளிநாட்டில் வேலை செய்யலாம், வெளியூரில் வேலை செய்யலாம் அப்படின்னு முயற்சி பண்ணவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சுவாமிநாதரை சுவாமியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. ஆயிலிய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே ரொம்ப ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால எதிர்பாராத வரவுகள் வரும். வங்கியில் கூட நீங்கள் கேட்டிருந்த பணம் உடனே கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. வியாபாரத்துலேயும் சக கலைஞர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சக வியாபாரிகளும் உங்களுக்கு இந்த டைமு பார்த்திங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். அது உங்களுக்கு லாபகரமாக அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உறவினர்கள் உங்களை தேடி வருவாங்க. யாரெல்லாம் உங்களை விட்டு விலகி போனாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த டைம் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும். கடன்காரங்கள்லாம் உங்களை வந்து பாடாப்படுத்திருப்பாங்க. அதெல்லாமே இனி உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேரில் இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வெளிநாடுக்கு போய் வேலை செய்யணும் அப்படின்னு ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு உங்களுடைய செல்வாக்கை படிப்படியாக உயர்த்துவார். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத திடீர்னு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இடமாற்றமோ இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய மாதமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி எட்டு மார்ச் ஒன்றாம் தேதியும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். புதிய நண்பர்கிட்ட பேசுகிறது பழகிறது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.